இந்த உலகத்திலே எல்லாமே பொருட்கள்தான் என்று சொல்லுவதுண்டு. ஆனால் அந்த பொருள் நிலையாக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. சில நாள் அப்படியே இருப்பதாக தோன்றுகிறது. காலத்தால் அது நிலை மாறி அழிந்தும் போகிறது. உறுதியானது என்று நம்பும் இரும்பு பொருட்கள் கூட துரு ஏறி அரித்து உதிர்ந்து மண்ணாகிவிடுகிறது தானே. இதையே திருவள்ளுவர் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானா மானாப் பிறப்பு என்று குறளில் சொல்லுகிறார். இதன் விளக்கமாக உண்மை பொருளை அறியாத மயக்கம் பிறவியை நீட்டிக்கும் என்று விளக்குகிறார்.
அதென்னையா உண்மை பொருள்? எப்போதும் இருப்பது, ஏற்கனவே இருந்தது, இனிமேலும் இருக்கப் போவது என்ற தன்மைகளை கொண்டதாகவும் அதனை மெய்ப்பொருள் என்று தனியாக மதிப்பாக சொல்லுகிறோம். அந்த மெய்ப்பொருளை இறை என்று உயர்ந்த அளவில் வைத்து வணங்கிடவும் செய்கிறோம். அத்தகைய மெய்ப்பொருளை அறியவே, நமக்குள்ளாகவும் இருக்கின்ற மெய்ப்பொருளை கடந்து உள்ளே அறியவே தியானம் என்ற தவத்தினை நெற்றிக்கண் வழியாக ஆக்கினை சக்கர மையத்தில் நாம் உணர்ந்தறிய தொடங்குகிறோம். இதற்கு குருவின் தீட்சை, உபாசனை, துணை, அக்கறை தேவைப்படுகிறது.
இந்த மெய்ப்பொருளை அறிவதற்கு குண்டலினி என்ற உயிராற்றல் திணிவு சக்தியை மூலாதாரம் என்ற சக்கர மையத்தில் இருந்து தூண்ட பெற்று உயர்த்தி ஆக்கினை சக்கர மையத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி கவனிக்கிறோம். இதையே நெற்றிக்கண் திறப்பு என்றும் சொல்லுவார்கள். ஆன்மீக வாசல் என்றும் இறையுண்மை அறியும் வழி என்றும் வஞ்சனை மேல் இருக்கை என்றும் சொல்லுவார்கள். மேலும் இங்கே மனதை நிறுத்தி கவனிக்கும் பொழுது உயிராற்றலின் சுழற்சியை நாம் உணர்கிறோம். அதன் இயக்கத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். குருவின் வழிகாட்டுதல் முக்கியம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.